நம்மளுடைய ஃபேஸ்புக்கை சேஃபாக வச்சுக்கிறது நம்மகிட்ட தான் இருக்குது. ஏன்னா நீங்கள் என்ன தான் டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் போட்டு ஆன் பண்ணியிருந்தால் கூட சம்டைம்ஸ் ஹேக்கர்ஸ் நம்மளுடைய ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டை ஈஸியாக ஆட்டே போட்டுருவாங்க. லைக் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய ஃபோன் நம்பர் இல்லை மெயிலுக்கு எல்லாமே ஓடிபி ரிசீவ் ஆனால் மட்டும்தான் உங்களால் வந்து உங்களாலே உங்களுடைய வேற ஒரு டிவைஸில் கூட உங்களுடைய அக்கௌண்ட் வந்து லாகின் பண்ண முடியும். ஆனால் சில டைம் பார்த்தீங்கன்னா தாராளமாக ஃபேஸ்புக் வந்து ஹேக் பண்ணிடுவாங்க. இன்கேஸ் உங்களுடைய ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டை ஹேக் பண்ணியிருந்தாங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபேஸ்புக்கிட்ட இன்டிமேட் கொடுக்கணும். அதாவது என்னுடைய ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டை வந்து ஹேக் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தை அவங்களுக்கு வந்து இன்டிமேட் பண்ணணும். ஸோ அது எப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஃபேஸ்புக் சம்மந்தமாக ஏதாச்சும் விஷயங்கள், ஐ மீன் ஏதாச்சும் உங்களுக்கு வந்து டவுட்ஸ் இருந்தால் மறக்காம கமெண்ட் லீவ் பண்ணிக்கோங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக்கும் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய ஃபேஸ்புக் அக்கௌண்ட் வந்து கண்டிப்பாக ஹேக் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியணும். இதுக்கு எப்படி நீங்கள் செக் பண்ணலாம் அப்படின்னா உங்களால் உங்களுடைய டிவைஸை டிவைஸில் உங்களுடைய அக்கௌண்ட் நீங்கள் லாகின் பண்ண முடியாது. அண்ட் then பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஃபர்கெட் கொடுத்தாலும் உங்களுடைய ஃபோன் நம்பர் அங்கே இருக்காது, உங்களோட நேம் சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க, உங்களோட date of birth. And then பார்த்தீங்கன்னா உங்களுடைய அக்கௌண்ட்டை சில டைம் நீங்கள் வேற ஒரு ஃபேஸ்புக் அக்கௌண்ட் கூட சர்ச் பண்ணும்போது உங்களுடைய அக்கௌண்ட் நமக்கு ஷோ ஆகாது. அது மட்டும் இல்லாமல் மெயில் ஆல்சோ எல்லாமே சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி டைமில் கண்டிப்பாக உங்களோட அக்கௌண்ட் ஹேக் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா ஸோ ஃபர்ஸ்ட் உங்களுடைய கூகுள் க்ரோம் இல்லை நீங்கள் எந்த ஒரு ப்ரௌசர் யூஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரி அதில் ஃபேஸ்புக் ஹேக்கட் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து டைப் பண்ணிக்கோங்க. ஸோ டைப் பண்ணிட்டு நமக்கு ஃபஸ்ட்டாக ஒரு ஆப்ஷன் இருக்கும், ஹேக்கட் அண்ட் ஃபேக் அக்கௌண்ட் அப்படின்னு இருக்கும். அந்த ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நமக்கு லாங்குவேஜ் சம்டைம்ஸ் நம்மளுடைய டிஃபால்ட்டாக இருக்கிற இங்கிலீஷ் இருக்கும், சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா தமிழ் இருக்கும். இன்கேஸ் உங்களுக்கு வந்து தமிழ் இருந்தால் ஓகே, இல்லை அப்படின்னா இங்கிலீஷ் நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு உலக உருண்டை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அங்கே தான் நமக்கு லாங்குவேஜ் இருக்கும். உங்களுக்கு என்ன லாங்குவேஜ் செட் ஆகுமோ ஸோ அந்த லாங்குவேஜ் நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ டிஃபால்ட்டாக பார்த்தீங்கன்னா எனக்கு இங்கிலீஷ் இங்கிலீஷ் இருக்குது. ஓகே, இங்கே என்ன பண்ணலாம் அப்படின்னா ஹேக்கட் அக்கௌண்ட் அப்படின்னு இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் நமக்கு recover your account if you think your Facebook account was hacked you or if someone in use without your permission அப்படின்னு இருக்கும். அந்த ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ கிளிக் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா கெட் ஸ்டார்ட்னு இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சில கொஷின் கேட்கும். ஸோ அதுக்கு நம்ம கரெக்டாக ஆன்சர் பண்ணணும். அதாவது நம்மளுடைய அக்கௌண்ட்டை வந்து ஹேக் பண்ணிட்டாங்க, someone else gained access to my account அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஸோ உங்களுடைய ஐ மீன் நீங்கள் உங்களுடைய அக்கௌண்ட்டை ஹேக் பண்ணிட்டாங்க, இருந்தாலும் உங்களால் லாகின் பண்ண முடியுதா இல்லையான்னு கேட்பாங்க. நீங்கள் வந்து நோ, இன்கேஸ் உங்களால் லாகின் பண்ண முடிஞ்சா அப்படின்னா எஸ் கொடுத்துக்கோங்க, இல்லை அப்படின்னா நோ கொடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து நோ கொடுத்துக்கிறேன். ஸோ நோ கொடுத்தோடனே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கீழே ரெண்டாவது நமக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கும், no I don't have access phone number and email address. In case உங்களுடைய ஃபோன் நம்பர் இமெயில் அட்ரஸ் உங்களால் வந்து இந்த ஃபேஸ்புக் அக்கௌண்ட் வந்து ஆக்சஸ் பண்ண முடியல அப்படின்னா நமக்கு அந்த நோ அப்படின்ற ரெண்டாவது ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணிட்ட அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ நமக்கு ஃபேஸ்புக் டாட் காம் லாகின் ஐடென்டிஃபைன்னு இருக்கும். அந்த ஒரு லிங்க் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. அந்த லிங்க்கை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ண பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போது இப்போ உங்களுடைய ஃபோன் நம்பர் இல்லையா உங்களுடைய மெயிலை வந்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஐ மீன் ஏன்னா இதை வந்து ஃபர்கெட் கொடுக்கறதுக்கும் சரி, இல்லை உங்களோட நியூ இமெயில் ஐடியை நீங்கள் வந்து இதில் என்டர் பண்ணுறதுக்கும் நமக்கு யூஸ் ஆகும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து என்னுடைய ஃபோன் நம்பரை நான் வந்து இங்கே ப்ரொவைட் பண்ணேன். ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டுடைய அந்த ஃபோன் நம்பர் மெயில் ஐடி கொடுத்து அக்கௌண்ட்டை வந்து நான் செலக்ட் பண்ணிட்டேன். பாஸ்வேர்டு கொடுத்தாலும் வந்து ராங்குன்னு தான் சொல்லும், ஏன்னா வந்து பாஸ்வேர்டு சேஞ்ச் பண்ணிட்டாங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஃபேஸ்புக்கு உங்களுடைய அக்கௌண்ட் வந்து ஹேக் ஆகிடுச்சு அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் இண்டிகேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற மாதிரி நான் வந்து டிஸ்டர்ப் எடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு ப்ராசஸ் வந்து போயிட்டுருக்கு, அதாவது உங்களோட அக்கௌண்ட் வந்து ஹேக் பண்ணிட்டாங்க, அதை ரெக்கவர் பண்ணுறதுக்கான ப்ராசஸ் போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா இது முடிஞ்ச அப்புறம் நீங்கள் ஜஸ்ட் ஃபேஸ்புக்கு ஒரு மெயில் பண்ணிக்கோங்க. நார்மலாக உங்களுக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ் வச்சு நீங்கள் வந்து என்னோடய அக்கௌண்ட் வந்து ஹேக் பண்ணிட்டாங்க, ஸோ ரெக்கவர் பண்ணி கொடுங்க அப்படிங்கிற ரொம்ப சிம்பிளாக கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மெயில் பண்ணிக்கோங்க. மெயில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடிக்கடி பார்த்தீங்கன்னா உங்களோட மெயில் செக் பண்ணிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் லாகின் பண்ண ட்ரை பண்ணிட்டே இருங்க. இன்கேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய மெயில் ஐடி ஆட் பண்ணுறதுக்கோ இல்லையா வந்து நியூ பாஸ்வேர்டு என்டர் பண்ணுறதுக்கோ ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா வந்து கூடிய சீக்கிரத்தில் கொடுப்பாங்க ஃபேஸ்புக் சைட்லேருந்து. அதனால் ஹேக் ஆகிடுச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களுடைய அக்கௌண்ட்டை ஹேக் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் ஃபேஸ்புக்கு கண்டிப்பாக தெரிவிக்கணும். அது இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துக்கோங்க.